அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வபஅத். கண்ணியமானவர்களே, இந்த காணொளியின் வாயிலாக மூன்று முக்கியமான பயணங்கள், அது குறித்த முக்கியமான தகவல்கள். இந்த காணொளியை பார்க்கிறவங்க ஹஜ்ஜு, உம்ரா, ஜியாரா செய்ய நாடி இருக்கக்கூடிய தாங்களா இருக்கட்டும், அல்லது தங்களுடைய உறவுகளா இருக்கட்டும், நட்புகளா இருக்கட்டும், எல்லோருக்கும் இதை அனுப்பி வைங்க. சிறந்த முறையில் அவர்களுடைய பயணங்கள் நிச்சயமாக அமையும். அவர்களுடைய நன்மைகளில் நிச்சயமாக நம் அனைவருக்கும் சிறப்பான பங்கு உண்டு என்பதோடு, எல்லாம் வல்ல பேரன்பாளன் அல்லாஹுவின் பேரருளால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புனித ஹஜ் பயணத்திற்கான முதற்கட்ட புக்கிங்குகள் நமது சென்னை புரசைவாக்கம் அல்அன்சார் ஹஜ் சர்வீஸ்ல நிறைவடைஞ்சு இரண்டாம் கட்ட புக்கிங்குகள் சிறந்த முறையில் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை சேவைகள், இவ்வளவு சிறப்பான வழிகாட்டுதல்கள், இவைகளுக்கெல்லாம் இவ்வளவுதான் கட்டணமா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு குறைவான கட்டணத்தில் சிறப்பான சேவை, முழுமையான வழிகாட்டல் என்ற அடிப்படையில் ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ் பயணத்தை அல் அன்சாரில் உறுதி செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய ஹஜ் பயணம் அல் அன்சார் அஷூரன்சஸ் என்று சொல்லப்படக்கூடிய அல் அன்சாரின் பிரத்யேகமான உறுதிமொழிகள் இவைகளோடு சிறந்த முறையில் நிறைவேற்றி தருவோம். அவர்களும் நிறைவேற்றுவார்கள் இன்ஷா அல்லாஹ். தமிழகத்தின் நாலாபுறங்களிலிருந்தும் எண்ணற்ற ஹாஜிகள் நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய சேவைகள், நாம் ஹஜ் செய்ய வைக்கக்கூடிய முறைகள் இவைகளையெல்லாம் தெரிந்து புக்கிங் செஞ்சிருக்கிறாங்க. பல ஹாஜிகள் ஹஜ் செய்ய நாட்டம் கொண்டுள்ள பல சகோதர சகோதரிகள் இன்னும் அவர்கள் புக்கிங் செய்யாம இருக்கிறாங்க. ஆனால் கவலைப்பட வேண்டியதில்லை. இரண்டாம் கட்ட புக்கிங் நம்மிடம் சிறந்த முறையில் நடந்துகிட்டு இருக்கு. தாமதமின்றி நீங்க நம்மை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எவைகளெல்லாம் சொல்லப்பட்டதோ அதே அடிப்படையில் உங்களுக்கான ஏற்பாடுகள் சிறந்த முறையில் செய்து தரப்படும். சுருக்கமாக சொல்வதென்றால், நாம ஏற்கனவே ஒரு சில காணொலிகளில் சொல்லி இருப்பதை போன்று ஹஜ் என்பது இது வெறும் வெற்று பயணம் அல்ல, ஒரு சுற்றுலா பயணம் அல்ல.
இது ஈருலக வெற்றியை பெறுவதற்கான வெற்றி பயணமாக இது அமைய வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் சிறந்த முறையில் நாம் செய்து தருவோம், செய்து கொடுத்திருக்கிறோம். அதற்கான அத்தனை விஷயங்களும் இதற்கு முன்னால் உண்டான காணொலிகளில் இருக்குது. எனவே எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புனித ஹஜ் பயணம் செய்ய நாட்டம் கொண்டு நம்மோடு தொடர்பு கொண்ட அனைத்து ஹாஜிகளும் குறிப்பாக இந்த காணொலியை பார்த்த பின்னால கீழே இருக்கக்கூடிய நம்முடைய எண்கள்ல நீங்க அவசியம் தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்கள் அனைத்தையும் தெரிந்து உங்களுடைய பயணத்தை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அத்தோடு உங்களை சார்ந்த உங்களுடைய உறவுகள், நட்புகள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லுங்க. நிச்சயமாக தனித்துவமான பிரத்யேகமான பல்வேறு முழுமையான வழிகாட்டுதல்களோடு சிறப்பான நிரப்பமான ஹஜ்ஜாக இது அமையும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த ஹஜ்ஜை செய்யக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இரண்டாவதாக, இஸ்லாமியர்களின் முதல் கிபிலா, இஸ்லாமின் இரண்டாவது பள்ளிவாசல் புனித தலம், இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலம் என்றெல்லாம் அறியப்படக்கூடிய அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா, இதற்கான மிகச்சிறந்த ஜியாரத்துடைய பயண ஏற்பாடுகள் நாம் செஞ்சிருக்கிறோம். பல்லாண்டுகளாக மிகச்சிறந்த முறையில் இந்த ஜியாரத் பயணத்திற்கான ஏற்பாடுகள் நாம் செய்து பல நூற்றுக்கணக்கான ஹாஜிகளை அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு சிறந்த முறையில் வழங்கி இருக்கின்றான். அதன் அடிப்படையில் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ரெண்டு நாம இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜியாரத்திற்கான பயண ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறோம். பொதுவாகவே நம்முடைய ஹஜ் பயணங்களாகட்டும், ஜியாரத்துடைய பயணங்களாகட்டும், உம்ராவுடைய பயணங்களாகட்டும், இவைகள் அனைத்திலும் அந்த நாட்களில் எத்தனை இடங்களுக்கு நாம் செல்ல முடியுமோ, எத்தனை புனித தலங்களை நாம் தரிசிக்க முடியுமோ, அவைகளிலிருந்து நாம் எத்தனை படிப்பினைகளை பெற முடியுமோ, இவைகளை முழுமையாக பெறுவதற்கான முழு முயற்சி செய்திருக்கிறோம், செய்து கொடுத்தும் இருக்கிறோம். அப்ப ஜியாரத்துடைய பயணங்கள்ல பொதுவாக ஒரு சில இடங்கள் அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொரு நாளும் எத்தனை அதிகமான இடங்களை சென்று நாம் தரிசிக்க முடியுமோ, பார்க்க முடியுமோ, படிப்பினை பெற முடியுமோ, ஒவ்வொரு பயணத்திலும் ஒவ்வொரு நாளிலும் இதற்கான முழு முயற்சி செய்திருக்கிறோம், அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். நம்முடைய ஹாஜிகள் சிறந்த முறையில் வந்திருக்கிறாங்க. இந்த வாட்டியும் அல்லாஹ்வுடைய கிருபையில நிறைய ஹாஜிகள் உலகின் பல்வேறு பக்கங்களிலிருந்து நம்மகிட்ட புக்கிங் செய்திருக்கிறாங்க. இந்த காணொலியின் வாயிலாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸா ஜியாரத் செல்ல வேண்டும் என்று நாட்டம் கொண்டுள்ள அனைத்து ஹாஜிகளும் தாமதமின்றி துரிதமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏனென்றால் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாத இறுதி வரை தான் இதற்கான புக்கிங் நாம செய்ய முடியும். அதனால அதற்கான எண்ணம் கொண்டுள்ள ஹாஜிகள் அவசியம் தாமதமின்றி விரைவாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பயணங்களை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயணத்துல பிரத்யேகமாக ஈராக், ஜோர்டான், ஃபலஸ்தீன், எகிப்து இந்த நாடுகள் எல்லாம் நாம் இதுவரை சென்று வந்திருக்கக்கூடிய இடங்களையும் தாண்டி இன்னும் பல்வேறு இடங்களை நாம் சென்று தரிசிக்க வேண்டும். ஹாஜிகள் அவைகளிலிருந்தெல்லாம் பல்வேறு படிப்பினைகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாடுலையும் நாள்களை சற்று அதிகமாக்கி பிரத்யேகமான பயணமாக ஒரு ஸ்பெஷல் ட்ரிப்பாக இதை ஆக்கியிருக்கிறோம். அதனால குறைவான இடங்களே உள்ளன. அனைவரும் இந்த காணொலியை பார்க்கிறவங்க யாருக்கு அக்ஸா செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமோ அவசியம் உடனடியாக கீழ் உள்ள நமது எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய பயணங்களை உறுதி செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மூன்றாவதாக, எதிர்வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி ஒரு பிரத்யேகமான உம்ராவுடைய பயணத்திற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. இவைகளெல்லாம் பிரத்யேகமான பிரத்யேகமான என்று நாம் சொல்வதெல்லாம் அந்த பயணங்களில் பல்வேறு தனித்துவமான பிரத்யேகமான அம்சங்கள் இடம்பெற்றிருப்பதால் தான். அதனால உம்ரா செய்ய நாட்டம் கொண்டிருக்கும் ஹாஜிகள் உடனடியாக தொடர்பு கொண்டு தங்களுடைய உம்ராவை பயணத்தை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுமாறு, உறுதி செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். நம்முடைய அக்ஸாவுடைய பயணமாகட்டும், அந்த அக்ஸாவுடைய பயணம் எவ்வாறு அமையப் போகிறது என்பது அல்லாஹ்வின் பேரருளால் தமிழ் மொழியில் முதன்முறையாக ஒரு விரிவான ஆவண காணொளி நம்முடைய யூடியூப் சேனல்ல இருக்குது. சுமார் ரெண்டு லட்சம் மக்கள் அதை பார்த்து பயனடைந்திருக்கிறார்கள். அவசியம் பாருங்க. நம்முடைய பயணம் எவ்வாறு அமைய போகிறது, எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம போக போறோம், எப்படிப்பட்ட இடங்கள், இந்த இடங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எல்லாத்தையும் அவசியம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஹஜ்ஜுடைய சில காணொலிகளும் நம்முடைய இந்த யூடியூப் தளத்துல இருக்குது. அவசியம் பாருங்க. ஹஜ் பயணம் என்றால் என்ன, அந்த பயணத்தில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் நீங்க நம்ம சேனல்ல அவசியம் தெரிஞ்சுக்கலாம். அத்தோடு நம்மோடு பயணப்பட்ட பல ஹாஜிகள் அவர்களுடைய புனித பயணங்கள் அல் அன்சாரோடு எவ்வாறு அமைந்தது என்று அவங்களே சொல்றாங்க. அவர்களோடு உண்டான நம்முடைய நடைமுறை எவ்வாறு இருந்தது, இந்தியாவில இருக்கும்போது எப்படி நடந்துகிட்டோம், என்ன பேசணும், என்ன சொன்னோம், என்ன செஞ்சோம், என்ன செஞ்சு கொடுத்தோம், அவர்கள் எதை அடைந்தார்கள், எதை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, எது அவங்களுக்கு கிடைச்சிச்சு, கம்பேரிட்டிவா அவங்களுக்கு இந்த பயணம் எவ்வாறு தனித்துவமானதாக இருந்துச்சு, சிறப்பானதாக அமைஞ்சிச்சு என்பதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்குது. அவசியம் பாருங்க. உங்களுடைய பயணங்கள் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் முழுமையானதாக, நிரப்பமானதாக, நிறைவானதாக அமையும் என்ற செய்தியோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல பேரன்பாளன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனது பேரருளால், தனிப்பெரும் கிருபையால் நம் அனைவருக்கும் மிகச்சிறந்த முறையில் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கும், புனித உம்ராவை நிறைவேற்றுவதற்கும், அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய புனித ஜியாரத்தை நிறைவேற்றுவதற்கும் நன்முறையில் வாய்ப்பளிப்பானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.